Guys, welcome back to our channel Sharvini Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா Gold Shopping video தான். நான் வந்து Lalitha Jewellery வந்து கோல்டு ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். அது வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு வந்து ஜுவல் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து போயிருந்தேன். நான் வந்து மூணு பவுனில் நெக்லஸ் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பவுன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் நம்ம பட்ஜெட்குள்ளே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா காசு மாலை டைப்பில் மூணு பவுன் நல்லா பார்வையாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே மூணு பவுன் தான், ஆனால் நல்லா உறுதியாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் நான் எனக்கு பிடிச்சது ஒன்று ஒன்றா வந்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அங்கே இருக்க சிஸ்டருமே வந்து பார்த்திங்கன்னா கேட்குறது எல்லாமே வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நமக்கு காட்டுற செல்லை நல்லபடியாக வந்து காமிச்சா தான் நம்ம வந்து பார்த்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க முடியும். அந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லாவே காமிச்சாங்க. அடுத்தது இந்த முல்லை முட்டம் நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து மூணு பவுன் தான். இதோடு சேர்ந்து நான் ஆரமும் வியர் பண்ணி பார்த்தேன், செம சூப்பராக இருந்தது. இந்த ஆரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு பவுனு, ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை பவுனு, ஆனால் கொஞ்சம் ஓல்டு மாடல் தான். அதுக்கப்புறம் இந்த இந்த நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை பவுனுக்கே வந்து நல்லாவே இருந்தது. நான் வந்து எனக்கு எது செட் ஆகும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா Lalitha Jewelleryயில் ஸ்கீம் மூலிமா வந்து நகை எடுக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா செய்கூலி சேதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கம்மி பண்ணிட்டாங்க. செயினுக்கு எல்லாமே செய்கூலி சேதாரம் த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்லஸ் ஆகிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பேங்கிள்ஸ்க்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து செய்கூலி சேதாரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வந்து பா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். புக்குமே வந்து விட்டுருக்காங்க. அந்த புக்குமே வந்து நான் வந்து வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.